ஜெயிக்கிறதுக்கோசம் எலெக்ஷன்ல நிக்கல. எலெக்ஷன்ல இப்படி ஒருத்தன் நின்றா தோத்தான்ற பேர் வரலாறுல இருக்கும். என்னடா இவனுக்கு வந்த வாழ்வு, சீட்டு குத்துக்கிறாங்க, பேசும் பொருளாயிடுவேன். இல்ல ஆல்ரெடி நான் பேசுற பொருளாயிட்டேன். ஒரு தலைவர் வந்து ஒரு விஜய் ஒரு கட்சியை ஓபன் பண்ற ஒரு இளைய தளபதி, அவர் வந்து நம்ம மேல ஒரு நம்பிக்கை தளபதி, அவரு ஒரு கொள்கையோட வராரு.
தளபதி
நான் ஒரு கொள்கையை வச்சிருக்கேன். என்னால முடிஞ்சதுனால நம்ம ஃபீல்டு ஒர்க்கை பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வாட்டி அவங்க கூப்பிட்டு தராங்க, இவங்க கிட்ட எதனா கொடுப்பான், நம்ம பண்ற வேலையை பார்த்து அடுத்த வாட்டி நம்ம கேட்டோன்னே யோசிக்கவே கூட அவங்க நம்ம நெக்ஸ்ட்ல நம்ம பேர் வாங்கணும். வாய்ப்பு கிடைச்சாதான் ப்ரோ ப்ரூவ் பண்ண முடியும்ன்ற ப்ரோ. நான் என் திறமையை காட்டதான் காத்துனுக்கிறேன்.
அரசியல் வட்டாரத்துல உங்களுக்கு ஒரு கை ஓங்கி இருக்குன்னு எங்களால புரிஞ்சுக்க முடியுது.
நானே இஷ்டம் நான் சொல்லவே மாட்டேன். அக்கம் வீட்டுக்காரன் என்ன நல்லவன்னு சொல்ல தேவையில்ல, இந்த என்ன சொல்ல தேவையில்ல. நான் யோக்கியனா இல்லை எனக்கு தெரியும். என்கிட்ட எல்லாம் பச்சையா பேச ஆரம்பிச்சா நான் எச்ச எச்சையா பேச கமெண்ட்ல அசிங்கமா கேட்கறான். என்ன அதுக்கு நீ எதுக்கும் லாக்கில்ல, காலம் முழுக்க கமாண்ட் பண்றியா இல்ல ஸ்பின் இருப்பியான்னு எனக்கே தெரியல.
ஒரு அம்மா வந்து உங்க மேல ஒரு குற்றம் வைக்கிறாங்க, பாஜகவுடைய பின்புலத்துல எங்களை வந்து மிரட்டுறாரு.
நான் பாஜகல இருந்து நீங்க பாத்தீங்களா, ஏதோ ப்ரூஃப் எத்துன்னு வந்துட்டு பேசுறேன். வருங்கால சங்கதிகளுக்கெல்லாம் தளபதி, குட்டீஸ்க்கு தளபதி, இளைய தளபதி, என்ன மாதிரி யங்ஸ்டருக்கெல்லாம் புதிய தளபதி. ஆனா நான் அந்த மனு தாக்குதல் பண்ணோன்னு என்ன தாக்குதல் பண்றீங்களா?
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.
Rednool நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜேட்ஜனோ. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கூட kgf vicky இருக்காரு.
வணக்கம்.
அதுவும் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும்போது தட்டோடு சேர்த்து பிடிச்சிருக்கோம்.
பாம்பு கையோட வணக்கம் சொல்றேன்.
ப்ரோ, நாங்கள் பார்த்தோம் நீங்கள் வந்து சாப்பிட்றீங்க, சாப்பிடும்போது கை லைட்டாக சில டேமேஜ் ஏற்பட்டிருக்கு, லெஃப்ட் கை வச்சு சாப்பிட்றீங்கல்ல.
ஆமா
இப்போ பார்க்குறவங்களுக்கு என்னடா இடது கை வச்சு சாப்பிட்றவங்க மேலே சில பேர் அபாண்டமாக சில விஷயங்கள் சொல்லுவாங்கல்ல, அது வந்து பீச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் அதை வந்து தப்பாக பேசுவாங்க.
ஆமா, ரெண்டு கை கடவுள் எதுக்கு தம்மா கொடுத்துருக்கான்? ஒன்று போனா ஒன்று யூஸ் பண்ணு. பச்சையா சொல்லணும்னா இதுதான் சாப்பிடணும், இதுதான் கழுவணும்னு நீங்களா முடிவு பண்ணது. இந்த கை இதுக்கு தான்னா அப்போ இந்த கை வேற எதுவுமே பண்ணாதா? காசு என்னாதா? துணி மாட்டாதா? ஷூ பாலிஷ் போடாதா? எல்லா கையும் எல்லாமே செஞ்சுக்கிறதுக்கு தான். ஒரு பொண்ணு ரெண்டு கையில் காலில் கண்ணாடி எடுத்து போடுது எதுக்கு? அதாவது திறமை. அது மாதிரி எந்த கையில் வருதோ அந்த கையிலேயே இந்த கையில் சாப்பிட்றதுக்கு நான் சந்தோஷமாக தான் சாப்பிட்றதுவே. இந்த கையில் எந்த சந்தோஷம் இருந்துச்சோ அதே தான்.
கண்டிப்பா
ஏன்னா இது என் கையில் தான் சாப்பிட்றேன்,
அதான் எந்த டேஸ்ட் இருக்கோ அதே டேஸ்ட்டு தான்.
என் கையில் தான் சாப்பிட்றேன். வாடகை கை வாங்கி சாப்பிட்டாதான் வருத்தம் பண்ணும்.
முன்னாடிலாம் நீங்கள் வந்து ஒரு பண்டிகை வருதுன்னு வச்சுங்களேன், உங்களோட ஆஃபரே அதிரடியாக இருக்கும். இப்போ 3 பேண்ட் எடு, இந்த ரேட்டு 3 சட்டை எடு அப்படின்னு சும்மா ஒரு பரபரப்பை கிளப்பி ஒரு பயங்கரமான ஒரு ஆடியன்ஸ் உள்ள இழுப்பீங்கல்ல.
ம் ம்
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஆஃபரும் வர மாட்டேங்குது. அப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, மக்கள் மேலே அவருக்கு இருந்த ஒரு அபிப்பிராயம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்கல்ல.
அப்படி இல்லை, எல்லா குதிரையும் ரேஸில் ஓடும் போது நம்ம ஓடக்கூடாது. டைம் எடுத்து வண்டியை ரெடி பண்ணி ஃபியூல் ஏற்றி பொறுமையாக நம்ம குதிரையை ரேஸில் ஓடணும். மாதம் மாதம் ரேஸ் நடக்கும். 12 மாதமும் ரேஸில் கலந்துக்கணுன்ற கட்டாயம் கிடையாது. இப்போ எல்லா குதிரையும் நான் ஆரம்பித்து வச்சதை ஜட்டி வைக்கிறவன்லேருந்து கோணி பை வைக்கிறவன் வரைக்கும், லேடிஸ் பிரா வரைக்கும் யூடியூப்பில் விற்றுனுக்குறானுங்க. எல்லா ஊரையும் ஏமாற்றி விற்றுனுக்குறீங்க. நீங்கள் விற்றுக்கினே இருங்க, கடைசியாக உள்ளே பூருவேன். அதான் எஸ்டிஆர் சொல்லுவார், ஃபஸ்ட்டு யார் வரான்றது முக்கியம் இல்லை, லாஸ்ட்டாக யார் ஃபஸ்ட்டு வரான்றது தான். அப்பயும் நான் தான் ஃபஸ்ட்டு, இப்பயும் லாஸ்ட்டாகவும் நான் தான் ஃபஸ்ட்டு. ஏன்னா இப்பயும் நீங்கள் யூடியூப்பை திறந்தா எந்த துணி கடைக்காரன் இல்லை, 7 கோடி மக்கள் இங்கே இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இதில் 6.5 கோடி மக்களுக்கு என்ன தெரியும்.
ஆமா.
நான் சொல்கிறது 500 கோடி சொத்து வச்சிருக்கவருக்கு என்ன தெரியும். நான் சொல்கிறேன், இப்படி ஒருத்தன் இருக்கான், கேவல கெட்டவன், ஜெயில் வரைக்கும் போயிருக்கான், சட்டக்கடை வச்சிருந்துருக்கான் அப்படின்னு என்ன தெரியும். KGF விக்கின்னா இன்னைக்கு 6.5 கோடி பேர் மக்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு நான் உயர்ந்திருக்கேன். அவங்க என்னை எப்படி வேணா நினச்சிக்கிட்டோம், ரவுடி பையன் நினைக்கிட்டோம், புறம்போக்குன்னு நினைக்கிட்டோம், உருப்படாதுன்னு நினைக்கிட்டோம், எது வேணா நினைக்கிட்டோம்.
கண்டிப்பா.
500 கோடி சொத்து வச்சிருக்க ஒரு காதுல என் பேர் படுதுல, அப்போ நான் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கேன்ல, அது எனக்கு பெருமை. அப்படியே இதை போட்டுருவோம், தட்டு காயக்கூடாதுன்னு வாங்க எங்கள் அம்மா.
நான் வந்து ரவுடி கிடையாது அங்கிற மாதிரிலாம் சொல்றீங்க.
நம்ம சொல்லக்கூடாது. நானே இஷ்டம், நான் சொல்லவே மாட்டேன்.
இல்ல உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. நான் பார்த்தேன்.
என் மேலே இதை பாருங்க, என்ன இதை பாருங்க, என்னை வந்து ஒருத்தன் என்ன சொல்லுவான், தூணுவான். இது பூ போகிற போக்குல பூ, ஒருத்தன்ல சேர்த்து வச்சு பூ அப்படின்னுவான். நம்ம என்ன பண்ணோம், இந்த தண்ணியை எடுத்து மூஞ்ச கழுவிட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம யாருன்னு நம்மளுக்கு தெரிஞ்சா போதும். அவன் துப்புறனால நம்ம நல்லவன் ஆகிட மாட்டோம்.
இது சமாளிக்கிற மாதிரிலாம் இருக்கு.
அவன் துப்பலைனாலும் நம்ம கெட்டவன் ஆகிட மாட்டோம். புரியுதுங்களா? போன வாட்டியும் சொன்னேன், என் பக்கத்து வீட்டுக்காரன் சொல்ல தேவையில்ல, அக்கம் வீட்டுக்காரன் என்ன நல்லவன் சொல்ல தேவையில்ல, இந்த என்ன சொல்ல தேவையில்ல, நான் யோக்கியனா இல்லை எனக்கு தெரியும். அதை தான் இப்போ சொல்கிறேன், துப்புறவன் துப்பி நீ தான் ப்ரோ இருப்பான். இப்போ கமாண்டை கீழே பார்த்தீங்கன்னா என் கல்யாணத்துக்கு ஒரு 2-3 பேர் கண்ட வார்த்தையெல்லாம் திட்டிருக்காங்க. டேய் நாயே, நீ திட்டுறதுக்கு தான் லாகி. என்கிட்ட எல்லாம் பச்சையாக பேச ஆரம்பிச்சா பச்சை பச்சையாக வரும். நீ பச்சையாக பேசுவ, நான் எச்ச எச்சையாக பேசுவேன். எப்படி கேட்குற கேள்வியிலேயே அப்படி யாரா இவன்ற அளவுக்கு நான் கேட்பேன்.
சரி, நான் அந்த கேள்வி.
உன்னை விட எல்லாம் பார்த்து தான் வந்துக்கிறேன். நான் ஒன்றும் எத்தனை அப்பங்காசில் வந்து நேராக காரில் உட்காரல, கடையில் ரோட்டில் அட்டை பொறுக்கி பொறுக்கியோட பொறுக்கியாக சுற்றி, தர்தலியோட தர்தலியாக சுற்றி, அதில் நல்லவன் கெட்டவன் எல்லாத்தையும் பார்த்துட்டு அயோக்கியன் முல்லை மாதிரி முடிச்சு வைக்கி கெப் மாதிரி பிட் பாக்கெட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இப்போ நான் திருந்தி கடை வச்சு நான் நிம்மதியாக வாழ்ந்தேனுங்க.
சரி, ரைட்டு.
புரியுதுங்களா? அதனால வந்து கமெண்ட்ல அசிங்கமாக கேட்குறான், என்ன நீ எதுக்கும் லாக்கி இல்லை, காலம் முழுக்க கமெண்ட் பண்ணுறியா இல்லை சப்பின்னு இருப்பியான்னு எனக்கே தெரில.
இல்ல எனக்கு புரியுது. சரி, ரைட். இப்போ நான் அந்த குற்றச்சாட்டுக்கு மேல நேரடியா வர்றேன். ஒரு அம்மா வந்து உங்க மேல ஒரு குற்றம் வைக்கிறாங்க. இந்த மாதிரி அவர் வந்து பாஜகவுடைய அணுகுமுறைகளை இல்லாட்டி அவங்களோட பின்புலத்துல எங்களை வந்து மிரட்டுறாரு, கடை வைக்க விட மாட்டுறாரு அப்படின்னு சொல்றாங்கல்ல. இப்போ வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு ஓஹோ, அப்போ வீடியோ எல்லாம் பேசும்போது நல்லா மாதிரியே பேசிடுறான், ஆனா பெரிய ஆளா இருக்கானேங்கிற மாதிரியான ஒண்ணு இருக்கு.
ஓகே, நல்லா நல்லா நோட் this போன வாட்டி என்ன சொன்னாங்க, கல்யாணத்துக்கு எக்ஸ் எம்எல்ஏ வந்திருந்தாரு, மினிஸ்டர் ஏடிஎம்கே மீன்துறை அமைச்சர் ஏதோ சம்திங் ஜெயக்குமார், அவரை பினாமின்னாங்க.
விஜயகுமார் அவர்கள் வந்திருந்தார்.
இப்போ நீங்க என்ன ஒரு குற்றச்சாட்டு எடுத்துன்னு வரீங்க? இந்த வாட்டி பாஜகன்றீங்க, அடுத்து டிஎம்கேன்னுவீங்க, அப்புறம் ஏடிஎம்கே, அப்புறம் seeman சாரையும் எழுப்பீங்க, நாம் தமிழரையும் எழுப்பீங்க.
நாங்க சொல்லல, அந்த அம்மா சொல்றாங்க.
நாம் தமிழர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிக்கின்றதுக்கோசம் தலைவரே அது அப்பால் பட்டது.
ஓட்டு போடுவீங்களா அந்த கட்சிக்கு வர எலெக்ஷன்ல?
அப்போ என்ன முடிவு எடுக்கிறோன்றது நம்மளுக்கே தெரியாது. மனசு இங்கேருந்து ஒன்று போவோம், அங்கே போனோன்னே எங்கே குத்துறோம்னு நம்மளுக்கே தெரியாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ஏடிஎம்கே டிஎம்கே seeman அவர் இருக்காரு, நாம் தமிழ் ஏகப்பட்ட கட்சி இருக்கு, எவ்வளோ பேர் இருக்காங்க. அதனால வந்து நம்ம அதெல்லாம் வந்து கண்டுக்கவே கூடாது.
சரி, அதை விடுங்க.
இப்போ நீங்க பாஜக இருங்க, பாஜகன்னீங்கல்ல, நான் பாஜகல இருந்து நீங்க பாத்தீங்களா ஏதோ ப்ரூஃப் எடுத்துன்னு வந்துட்டு பேசலாம்.
நேரடியா அதுக்கு பதில் சொல்லு. பாஜகவுக்கு வாங்க. பாஜக அவங்க பின்புலத்துல இருக்கா? அந்த மாதிரி குற்றம் அவங்க மேல சுமத்தி இருக்கிறாங்க.
தலைவரே, இப்போ விநாயகர் சதுர்த்தி கோயில் வைக்கிறாங்கன்னு வைங்க, திருவிழா மாதிரி வீட்டாண்ட வைப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த தெருவில் இருக்கிறவங்க பேரெல்லாம் போட்டு அந்த பேப்பர்ல கொடுப்பாங்க. அதுக்கு நம்ம இந்து முன்னணியில் இருக்கிறோம்னு அர்த்தமா?
இல்ல பாஜக இல்லைங்க,
ஒரு தொழிலதிபர் kgf vicky போய் தொழிலதிபர்னு போட்டு எத்தனை போனா ஒரு 101 ரூபா அக்கறத்துல ஒரு 1001 ரூபா வைப்பாங்க. அதுக்கு நான் இந்து முன்னணியில் இருக்கிறேன்னு அர்த்தமா?
இல்ல இந்து முன்னணியில இருந்தாலும் தப்பு இல்ல. ஏன் இந்து முன்னணியில இருந்தது வந்து தப்பா? அது வந்து ஒரு தீண்டத்தகாத கட்சி நீங்க சொல்ல வர்றீங்களா? ஏதோ இந்து முன்னணியில இருந்தா நான் வந்து தீவிரவாதிங்கிற மாதிரி பேசுறீங்க.
தலைவரே அது தீண்ட,
அதுவும் நல்ல கட்சி, ஜனநாயக கட்சி தானே, அதுவும் மக்களுடைய பெருமளை பெற்றது தானே.
ஐயோ ஜனநாயக கட்சி தான். ஐயோ நான் சொல்ல வர்றதே புரியல. நான் இந்து தான், நான் கட்சியிலேயே இல்லையா, அதுதான் சொல்றேன். நீங்க அப்ப அந்த நோட்டீஸ் வாங்கி அந்த பேர் இருந்தா அப்ப நான் இந்து முன்னணியில இருக்கிறேன்னு அர்த்தமான்னு கேட்கிறேன். கேக்குது புரியுதா? அப்ப நான் அதுல இருக்கேன்னு அர்த்தமா? நீங்களாவே எல்லாத்தையும் முடிவு பண்ணிக்கிறீங்களேன்னு நான் என்ன சொல்றேன், கடைசியா நல்ல கட்சியா பார்த்து நீங்களே என்னை சேர்த்து விடுங்க சீக்கிரம்.
எந்த கட்சியா சேர்த்து விடலாம்?
நானும் ஒரு எம்எல்ஏ எம்பி
இல்ல எந்த கட்சியில சேர்த்து விடலாம்? எந்த கட்சியில உங்களுக்கு சேர ஆசை?
எந்த கட்சியில போனா சீட்டு கொடுப்பாங்க, எம்எல்ஏ சீட்டு?
இல்ல உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான seeman அவர்கள்ட்ட கேட்ட வேண்டியதானே?
யார் அந்த என்ன தலைவரே வாங்கி கொடுங்க, எனக்கு பேசவா தெரியாது, நான் பண்றேன் பாருங்க மார்க்கெட்டிங்கு, சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடிக்கிறேன் பாரு குப்பையெல்லாம் வாரி வாரி தெரு மேல.
சரி, ரைட். இப்போ அரசியல்னு வந்ததுனால நான் சொல்றேன், விஜய் அவர்கள்
நீங்க மைக்கு பிடிச்சாதான் பேசுவீங்க, நான் மைக்கே பிடிக்காம ஆட்டோலயே கேரவன் ஓட்டுவேன்.
பேசினா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா?
ப்ரோ இருங்க இருங்க இருங்க,
போட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இப்போ உங்களுக்கு நீங்க பேசினால உங்க கடையில வந்து பொருள் வாங்கிட்டாங்க, உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இருங்க எலெக்ஷன்ல நிக்கிறோம்னு வைங்களேன், ஜெயிக்கிறதுக்கோசம் நிக்கல, ஜெயிக்கிறதுக்கோசம் எலெக்ஷன்ல நிக்கல. எலெக்ஷன்ல இப்படி ஒருத்தன் நின்றா தோத்தான்ற பேர் வரலாறுல இருக்கும்.
தோத்தவனுக்கு வரலாறுல இடமே கிடையாது.
எனக்கு இருக்கும், எனக்கு இருக்கும்.
KGF விக்கின்னு வச்சிருக்கீங்க. kgf vicky ராய்க்கு என்ன சொல்லியிருக்காரு? வரலாறு ஜெயித்தவனு மட்டும் தானே காட்டுன்னு இருக்காரு.
சொல்லுங்க. அது சினிமா, அது 3 ஒரு படம். நான் சொல்ற வாழ்க்கையோட சொல்றேன். நான் நின்றேன்னு வைங்களேன், 4 பேர் பார்ப்பாங்க, என்னடா இவனுக்கு வந்த வாழ்வு, சீட்டு குத்துக்கிறாங்க, இவனுக்கு என்னடா கருமம், தலையெழுத்துறா, எவன் நிக்கணும். பேசும் பொருளாயிடுவேன். பேசும் பொருள் ஆல்ரெடி நான் பேசுற பொருளாயிட்டேன். இன்னும் என்ன விளையாட்டு பொருளாக்கிடுவாங்க. அப்புறம் மீம்ஸ்ல வைப்பீங்க, கீழே வைப்பீங்க, அண்டர் கிரவுண்ட்ல வைப்பீங்க, வாயில வைப்பீங்க, எல்லாத்துலயும் என்ன வைப்பீங்க. அப்ப என்ன வரலாறுல என் பேர் இருக்கும்.
இப்படி ஒருத்தர் நின்றாண்டான்னு ஒரு பேர் இருக்கும்.
இப்போ நான் அரசியலுங்கிறதுனால அதை கேட்கறேன். நீங்க அரசியலை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. பல கட்சி தலைவர்களை வந்து நீங்க இன்ஸ்பயர் பண்றீங்கன்னு சொல்றீங்கல்ல. அடுத்தபடியா இன்ஸ்பயரா இல்லாட்டி
இன்ஸ்பயர் பண்ணல. இப்போ seeman அவர் பேசினார்னு வைங்களேன், அந்த இடத்த விட்டு நவுற தோணாது, அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ண தோணாது.
சரி, அதுக்கு பேர் என்ன?
அவர் அவர் வந்து ஒரு மேஜிக் பண்றாரு.
அதுக்கு பேர் அந்த மேஜிக் பேர் என்ன?
அவர் பேச ஆரம்பிச்சாலே நம்ம அவருக்கு அடிமையாயிடும்.
ஈர்ப்பு சக்தி இல்ல?
ஈர்ப்பு சக்தி.
ஒருத்தர் வந்து ஈர்க்கிறோம் அப்படின்னா அவரை இன்ஸ்பயர் பண்ணி தானே நம்ம அதை பாக்குறோம்.
ஆமா, அதுக்குன்னு வீடியோ பார்த்தோன்றதுக்கோசம் அவருக்கு ஓட்டு போட்டுற முடியாது. நீங்க சொல்ற கான்செப்ட்
அப்ப கடைசியா நீங்க வந்து seeman உக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறத வந்து நிக்கிறீங்க.
அப்படி நிக்கல. நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா? அப்ப இவர் பேசினாரு, அவர் பேசினாரு, அவர் பேசினாருன்னு இவர் பேசினாருன்னு இல்லை, யாருமே யாருக்கு ஓட்டு போடுறான்றதை சொல்ல மாட்டாங்க.
சரி,
நான் மட்டும் என்ன விதி விலக்கா சொல்லிட்டு போடணுன்றது, என்ன மட்டும் வம்பள மாட்டி விடணும்,
இல்ல சில பேர் சொல்லுவாங்க, ஆனா வேணுக்குன்னே மாத்தி சொல்லுவாங்க. பாத்திருக்கீங்களா?
அது எப்படின்னு தெரியல. நான் வந்து போடுறேன்னா நான் தைரியமா சொல்றேன். நான் வந்து அந்த இடத்துக்கு நான் இன்னும் வரல.
சரி, இப்போ நம்ம அரசியலை பத்தி பேசுனதுனால இதை கேட்கிறேன்.
நான் வந்து நான் கேண்டிடேட் எப்போ ஆவறதுன்னு நான் யோசிச்சுன்னு இருக்கிறேன்.
சரி ரைட்டு, கேட்கவே விட மாட்டீங்க.
நீங்க மற்றவங்களை ஓட்டு போடுறதுக்கு பிளான் பண்றீங்க.
அரசியல் கேள்வி கேட்கறதுக்குள்ள நீங்க பயப்படுறீங்க.
ஏன் சுயேட்சைனா கூட நிக்கலாம், நிக்க கூடாதா?
ரைட், அது ஓகேங்க. இப்ப நான் என்ன கேட்க வர்றேன்,
தலைவரே, நான் சுயேட்சை, அது என்ன சொல்லுவாங்க, நான் நேம் நாமினேஷன் தாக்குதல் தாக்கல் பண்ணாலுமே
சுயேட்சை இங்கிலீஷ்ல தாக்கல், தாக்குதல்னா இந்த அடி வாங்கி இது கையில கட்டி போட்டுருக்க அதுதான் தாக்குதல்.
தாக்குதல் பண்ணாலுமே எனக்கு சந்தோஷம் தான். நான் போய் அதை வாங்கி மார்க்கெட்டிங் சுத்தலைனாலும் பப்ளிசிட்டி ஆலும் தாக்குதல் பண்ணதே எனக்கு பெருமை.
அப்போ தாக்குதல் இல்ல, தாக்கல்.
தாக்கல், மனு தாக்கல், ஏதோ ஒன்று தாக்குதல்.
ரைட்டு. இப்போ சரி ரைட்.
ஆனால் நான் அந்த மனு தாக்குதல் பண்ணோன்னு என்ன தாக்குதல் பண்றீங்கல்ல?
இப்போ விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரப்போறார் அப்படின்னு சொல்றாருல்ல, அவர் ஒரு மிகப்பெரிய நடிகர்.
ஆமாம்.
நீங்க இன்னொருத்தருடைய ஃபேன் இல்லையா? ஸோ நீங்க விஜய் அவர்களுடைய அரசியலை எப்படி பாக்குறீங்க? அவர் அரசியலுக்கு வந்தா மக்களுடைய ஆதரவு பெற முடியுமா?
தலை நடிகர் ஆக்டர் அது வேற, பாலிடிக்ஸ் விஜய் அவரு வேற.
ம்
நாளைக்கே விஜய் அவர் என்னை கூப்பிட்டு எந்தில் வாப்பா உனக்கு ஒரு சீட்டு தரேன்னு நான் போதான் செய்வேன்.
ம் ம் அப்ப சீட்டுக்காகவே போறது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு நியாயமான செயலா இருக்காதுல்ல?
வியாபாரம் பண்றதுக்கு நான் வந்து துட்டு வாங்கிட்டு போனாதான் நீங்க என்ன செருப்பால் அடிக்கணும், உங்க காலில் இருக்கிற செருப்பை கழட்டி அடிக்கணும். ஏண்டா இங்க இருந்து இப்போ நீங்க என்ன கேட்டீங்க, இப்போ என்ன கேட்டீங்க, அங்க இருந்து இங்கே ஏன் போனேன், இங்க இருந்து அப்போ துட்டு வாங்கினா மதிப்பா இல்லை சீட்டு வாங்கினா மதிப்பா?
துட்டுக்கு பதிலா நீங்க சீட்டு வாங்குறீங்க, ரெண்டுமே தப்பு தானே.
ப்ரோ இல்லை ப்ரோ, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நோட்டுக்கோசம் வேலை தோத்தா கூட நோட்டு இருந்து நம்மளை காப்பாற்றும்.
சீட்டுக்காக கட்சிக்கு போறதும் தப்பு தான், நோட்டுக்காக வேலை போறதும் தப்பு தானே, ரெண்டுமே தப்பு தானே.
வெறும் சீட்டை வாங்கிட்டு போய் தோத்துட்டா என்ன இருக்கும், ஒன்று முக்காடு தான் போட்டுன்னு போனோம். அதுக்கோசம் போல போனால் நம்ம ஃபீல்டு ஒர்க்கை பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வாட்டி அவங்க கூப்பிட்டு தராங்க, இவங்க கிட்ட எதனா கொடுப்பான், நம்ம பண்ற வேலையை பார்த்து அடுத்த வாட்டி நம்ம கேட்டோன்னே யோசிக்கவே கூட அவங்க நம்ம நெக்ஸ்ட்ல நம்ம பேர் வைக்கணும்.
இல்ல உங்களுக்கு ஏன் தெரியுமா அவங்க சீட்டு தருவாங்க? இவர் நிறைய சம்பாதிக்கிறாரு, கட்சிக்கு நிறைய செலவு பண்ணுவாருங்கிறதுனால தானே சீட்டே தர்றாங்க.
ஐயா அதுக்கெல்லாம் நான் ஆள் இல்லை, அதுக்கு நான் ஆளே இல்லை, அதுக்கு நான் ஆளே இல்லை, அதுக்கு நான் வெறுச்சம் இங்கேயே உட்காந்துப்பேன்.
அப்ப நிறைய காசு வச்சிருக்கீங்களா?
உங்களுக்கு காலம் முழுக்க யூடியூப்ல பதில் சொல்லிட்டே உட்காந்துக்கலாம்.
அதனால உங்களுக்கு அரசியல்ல
ப்ரோ வாய்ப்பு கிடைச்சாதான் ப்ரோ ப்ரூவ் பண்ண முடியுன்ற ப்ரோ. இந்த கட்சிக்காரன் நீங்களே கட்சி ஓப்பன் பண்ணிட்டு வந்தா கூட நாளைக்கு எனக்கு ஒரு சீட்டு கொடுத்தா நான் ஏற்றுக்க தான் செய்வேன். ஏன்னா ப்ரூவ் பண்ண என்கிட்ட ஒரு ரூபாய் செலவு பண்ண மாட்டேன்
அப்போ Rednool முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சா கேண்டிடேட்டா வருவீங்க.
கண்டிப்பா. இது பாருங்க, ஆனால் ஒரு ரூபாய் நான் செலவு பண்ணேன். என்கிட்ட இருக்குது வாய் தான், வேணா என் வாயில குத்து, குத்துனீங்கன்னா என் வாயோட என் மார்க்கெட்டு போயிடும்.
அப்போ உழைப்பு இல்லையா?
அதுதான் ப்ரோ வாய் வாய் உள்ள பொருளை பொழைச்சிக்கொன்னுவாங்களே, அதே மாதிரி தான் சொன்னேன். நான் வாயை பேசினேன்னா ஒரு 10 பேர் பார்ப்பான், திட்டுவான். எனக்கு ஆரி துப்பத்துக்கு ஒரு 10 பேர் இருப்பான், பயப்பட வேணாம்.
சரி ரைட்டு. இப்போ விஜய் அரசியலுக்கு வந்தா ஆதரிப்பீங்களா இல்லையா?
ஐயோ அது எனக்கு தெரியாது சாமி.
ஏன் தெரியாதுன்றீங்க? நீங்க பல விஷயங்களை பத்தி புரிஞ்சுக்கிறீங்க.
நான் என் திறமையை காட்டதான் காத்து நிற்கிறேன்.
ஒன்னு ஆமாவா இல்லையா?
நான் என் திறமையை
நீங்க எல்லாத்துக்கும் ஓப்பனா பேசக்கூடிய ஆளு, எது வேணா கேளுங்கன்னு சொல்ற நீங்க ஆதரிப்பேன் இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே?
நான் ஓப்பனா ஏங்க நான் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்ப இருங்களேன், விஜய் அவரால் நான் சோறு சாப்பிட்றேன்னா சொல்லுங்க.
ஆனா சீட்டு தந்தா பெறுவேன்றீங்களே.
எங்க அவருக்கு என் மேல நம்பிக்கை இருக்கு. ஒரு தலைவர் வந்து ஒரு விஜய் ஒரு கட்சியை ஓபன் பண்ற ஒரு இளைய தளபதி, அவர் வந்து நம்ம மேல ஒரு நம்பிக்கை.
தளபதி
தளபதி தளபதி அவரு, இவர் இளைய தளபதி தான்.
இப்ப தளபதியா மாறிட்டாரு, அவர் தலைவர் இப்போ.
இளைய தளபதி எங்கள் நெஞ்சுக்குள் குடியிருக்கும் என்றென்றும் இளைய தளபதி தான் இவர்.
சரி, இப்பெல்லாம் சொல்றீங்க, ஆனா அவருக்கு சப்போர்ட் பண்ணுன்னு சொல்ல மாட்டீங்களே.
தளபதி ஒருத்தர் தான். சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு சொல்ல தலைவர், அடுத்தவங்க பேரை இன்னொருத்தவங்க எடுத்து வச்சுக்கிட்டால அவர் தளபதி, இவர் இளைய தளபதி. வருங்கால சங்கதிகளுக்கெல்லாம் தளபதி, குட்டீஸ்க்கு தளபதி, இளைய தளபதி. என்ன மாதிரி யங்ஸ்டருக்கெல்லாம் புதிய தளபதி.
இல்ல இது எப்படின்னா, ஒருத்தர் கஷ்டப்பட்டு உழைச்சு தளபதி ஆனவரை நீங்க மறுபடியும் இழுத்து இளைய தளபதி ஆக்குறதுங்கிறது அவரை டீக்ரேட் பண்ற மாதிரி தானே இருக்கு.
நான் என்ன சொல்ல வரேன் உங்களுக்கு புரியுதா இல்லைங்களா? இல்லையே, ஆரம்பத்துல இருந்து தளபதினு போடலையே, இளைய தளபதின்னு தானே போட்டோம்.
விக்னேஷா இருந்தீங்க, KGF Vicky ஆயிட்டீங்க, மறுபடியும் உங்களை விக்னேஷ் அப்படின்னு கூப்பிடும் போது நீங்க வந்து அதை ஆதரிக்க மாட்டீங்கல்ல?
இப்போ இப்போ இருங்க, இப்போ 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 பாத்தீங்கன்னா விஜய் சாரு மறுபடியும் பேரை மாத்திக்கிறான்னு வைங்களேன், அவரை நம்ம மறுபடியும் என்னமா கூடுவோம்?
மக்கள் உங்களுக்கு ஒரு பேரை கொடுத்துட்டாங்க, புகழ்ந்துட்டாங்க.
சினிமால 1008 படத்துல 1008 பேர் வைக்கிறாங்க, அந்த எல்லா பேர்லயும் கூப்பிடுறோமா? விஜய் சாரோட மொத்தம் முழு நேம் என்ன?
நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
எனக்கே தெரியாது, நீங்க சொல்லுங்க.
ஜோசப் விஜய்.
ஜோசப் விஜய் எனக்கும் தெரியும். ஆனா எல்லாரும் கூப்பிடுறது என்ன கூப்பிடுறீங்க?
சமாளிச்சீங்க பாத்தீங்களா?
எனக்கும் தெரியும், உங்க வாயால வர வைக்கணும்ல, என் வாயை கொடுக்குறீங்களா? உங்களுக்கு எல்லாம் தெரியும் ஜோசப் விஜய். ஆனா கூப்பிடுறது என்ன?
விஜய், thalapathy vijay.
ஏன் தளபதின்னு கூப்பிடுறோம். ஆனா இளைய தளபதின்றது தான் அவரோட பட்டம், இளைய தளபதி.
சரி, இப்ப ஒரு அரசியலுக்கு வந்தா ஆதரவு கொடுப்பீங்களா மாட்டீங்களா?
ஐயோ நான் சொல்றது புரியுதா? இப்போ அவரு ஒரு கொள்கையோட வராரு, நான் ஒரு கொள்கையை வச்சிருக்கேன். என்னால முடிஞ்சது 4 பேருக்கு செய்யணும்.
இல்ல அவரு இல்ல, எனக்கு ஒரு கேள்விதான். இப்ப நீங்க சோசியல் மீடியாவை நிறைய ஃபாலோ பண்றீங்கல்ல, அவருடைய ரசிகர்களை வந்து இலவச சட்ட ஆலோசனை மையம் நடத்துறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, குருதியகம் வச்சிருக்கிறாங்க, சின்ன குழந்தைகளுக்கு வியாழக்கிழமை தோறும் பால் முட்டை கொடுக்குறாங்க, இவ்வளவு விஷயங்கள் பண்றாங்க.
இருங்க, இப்ப அவரு ஒரு
இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணி பார்த்துருக்கீங்களா?
ஐயோ இப்ப கூட மலைக்கு எல்லாமே பார்த்துருக்கேன்.
அதெல்லாம் உங்களுக்கு ரீச் ஆயிருக்கா?
மலையில நிவாரணம் கொடுத்தா அரிசி பருப்பு கொடுக்குறாரு, அதை வாங்காம செல்ஃபி எடுத்துன்னு போய் நேக்குது அந்த பாப்பா.
ம் சரி,
இன்னொரு பையன் வரான் அப்படின்றாப்புல அவரோட மாவட்டம். இது என்ன நடக்குது எனக்கே புரியல.
யார சொல்றீங்க?
அவர் பாத்தீங்களா இல்லையா? அவர் மட்டும் பூச்சல் எல்லாரும் அவர் எதுன்னு தெரியல.
பொதுச் செயலாளர் சொல்றீங்களா? அவன் புஸ்ஸி ஆனந்த் அவர்களை சொல்றீங்க இல்லையா?
அவர் கூட்டு வந்து அவ்வளவு நேரம் நிப்பாட்டுறாப்புல. அவர் ஏஜுக்கு அவர் கஷ்டப்பட்டு அவ்வளவு நேரம் கூட்டு வந்து நிப்பாட்டி அதை
ஆமா ஆமா. அப்பா அதை நீங்களே சொல்றீங்களா? அப்புறம் அவர் கோபுறாருங்கிறத ஏன் நீங்க பதிவு பண்ணணும்?
அவர் கோவப்படுற பதிவு பண்ணலைங்க. அந்த பசங்களை கூட்டு வந்து நிவாரணத்துக்கும் ஒண்ணு நீ வர விருப்பம் இல்லைன்னா அந்த பையன் வந்து வராம இருக்கலாம், அந்த பொருள் வேற யாருக்கா உதவும். வந்துட்டாங்க, செல்ஃபி எடுத்துட்டு போனா அவருக்கு எவ்வளவு மனசு சங்கடமா இருக்கும். அப்ப அவர் கோவப்படுத்துற மாதிரி அதுல குஷி ஆனந்தா அவருக்கு என்ன புஸ்ஸி ஆனந்த் அவர் மனசு கஷ்டப்படுற மாதிரி அந்த இடத்துல நானும் இருந்தாலும் கோவப்படுவேன்.
புஸ்ஸி ஆனந்த்.
உடனே உனக்கு வர விருப்பம் இல்லைன்னா செல்ஃபி தான் எடுக்கணும்னா லாஸ்ட்டாக எடுத்துக்கோ, அந்த பொருள் வேற யாருக்கா உதவும். உதவுறேன்ற பேர்ல இப்போ வந்து உபத்திரம் பண்ணிட்டு போயிட்டேன்.
சரி, ரைட். சரி, இதெல்லாம் நம்ம ஒரு சைடு விட்டா கூட அடுத்து நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது இல்லையா? எல்லாருக்குமே தெரியும், அது வந்து பிரைம் மினிஸ்டர் செலக்ட் பண்ணக்கூடிய ஒரு தேர்தல். அந்த தேர்தல் எப்படி இருக்க போகுது? ஏன்னா நீங்க உங்களுடைய கல்யாணத்துக்கு எம்எல்ஏ எம்பிலாம் வர்றாங்க. ஸோ அரசியல் வட்டாரத்துல உங்களுக்கு ஒரு கை ஓங்கி இருக்குதுன்னு எங்களால் புரிஞ்சுக்க முடியுது. இன்னொன்று உங்களுக்கு ஒரு அரசியல் செல்வாக்கு உருவாகிட்டு இருக்குன்னு நாங்க பாக்குறோம்.
நீங்களா சொல்றீங்க.
உங்களுடைய சப்போர்ட் யாருக்கா இருக்கும் இந்த எலெக்ஷன்?
இல்லை, இதை கேட்டால் என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரில. Let me wait and watch. Game ஆரம்பிக்குது, இப்போதான் ஆரம்பிக்கட்டும், சூடு காலத்துக்கு வரட்டும்.
இல்ல, kgf களத்துல இறங்கக்கூடியவர் தானே. இப்போ நீங்க பார்த்திருப்பீங்கல்ல, தைரியமா இப்போ இந்த 3 வருஷம் ஒரு ஆட்சி நடந்திருக்கு, இந்த ஆட்சி நல்லா நடந்துட்டு இருக்குன்னு நீங்க சொல்ல மாட்டீங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஆட்சி சேட்டை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு அதை தான் சொல்றேன்.
இல்லை இல்லை, நல்லா நடக்கலைன்னு சொல்லவே கூடாது. அந்த மாதிரி வார்த்தை நம்ம வாயால வரும். யாராலையுமே வந்து நானும் என் தொழிலில் சொல்கிற மாதிரி தான், ஒரு கஸ்டமரை ஃபுல்ஃபில் பண்ணவே முடியாது. அது மாதிரி ஒரு சிஎம்மால மக்களை சந்தோஷப்படுத்தவே முடியாது. நம்ம என்னதான் மக்களுக்கு செஞ்சாலும் எதிர்கட்சியில் ஒருத்தவங்க இருப்பாங்க, வளரும் கட்சி ஒருத்தவங்க இருப்பாங்க, ஏசிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் தளபதி ஸ்டாலினும் சரி, அண்ணன் உதயநிதி அவரும் சரி, அவங்களால முடிஞ்ச எஃபர்ட்டை போட்டிருக்காங்க. இந்த அளவுக்கு யாராலையும் பண்ண முடியாது. இது மறுக்க முடியாத உண்மை.
ஓகே.
எல்லாருமே சொல்லிடலாம் ப்ரோ. அப்புறம் உங்களை ஒரு நாள் முதல் மாதிரி சீட்டில் தான் தூக்கி போய் உட்கார வைக்கணும். அப்பதான் தெரியும் அவங்கவுங்களுக்கு என்ன வழி இருக்கு, கஷ்டம். வெளியிலேருந்து பார்த்து சொல்லிடலாம், தளபதி என்ன பண்ணாரு, உதயநிதி அண்ணா என்ன பண்ணாரு, புரியுதுங்களா?
ம்.
அங்கங்க இருந்தாதான் அவங்கவுங்க சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்றது எப்படின்னு தெரியும். இங்கேருந்து அங்கே மாநாடுக்கு போறாங்க, அங்கேருந்து இங்கே வராங்க. அதுக்கப்புறம் மெடிக்கலுக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்காங்க, மகளிர் இது பண்ணி ரோடு நிறைய போட்டிருக்காங்க, மேம்பாலம் நிறைய ஒர்க்கு நடந்துன்னு இருக்கு. உங்களுக்கு தெரியுமா?
அண்ணா சாலை.
அண்ணா சாலை, எல்லா சாலையுமே.
ம்.
நீங்க ஆகுனா என்ன சொல்றீங்க? F1 car race, அது என்ன கார் ரேஸ்?
ஆமா, ஒரு ரேஸ் நடத்ததா இருந்துச்சு, அது இப்போ நடத்தல.
ரேஸ் நடத்துறாரு நடத்துறாரு நடத்துறாரு. யார் நடத்துறா? விளையாட்டுத்துறை அமைச்சர் யாரு?
அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். உதயநிதி நம்ம அண்ணன் நடத்தினார். அதுக்குள்ள என்ன சொல்றீங்க? இருக்கிற பிரச்சனையில இது தேவையா? இருக்கிற பிரச்சனையில இது தேவையானா? இருக்கிற பிரச்சனையில யாராவது சினிமா போய் பார்க்காம இருக்கீங்களா? இருக்கிற பிரச்சனை கடன் இருக்கு, மெரினா பீச்சுக்கு போகாம இருக்கிறீங்களா? கடன் ஊர் பட்டது இருக்குதுன்னு வண்டி ஓட்டாம இருக்கிறீங்களா? இல்லை பெட்ரோல் விலை ஏறிச்சுன்னு எல்லாம் வண்டி ஓரம் கட்டிங்களா? போறதெல்லாம் போயின்னு தானே இருக்குது. அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், மற்றவங்களுக்கு ஒரு நியாயமா? ப்ரோ, வரலாறு ஒரு நாட்டில் ஒன்று ஒன்று நடக்கணும்னு இருந்தால் நடந்துதாகணும். F1 car ரேஸ்ன்னு நடத்துனா அது வேர்ல்டு முழுக்க ஃபேமஸ் ஆகும். தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் நடத்தினாரு அப்படின்ற ஒரு பேர் வந்து பதிவுல வரும். அது வராத அளவுக்கு மழை வந்துருச்சு. ஆனால் மறுபடியும் உதயநிதி அண்ணன் பண்ணுவான்ற நம்பிக்கை இருக்கு.
சரி,
F1 car race விட்டாங்களா இல்லையா?
இல்லை, இன்னும் விடல.
விடுவாங்க. இதை விட அதிகமான சக்தியுடன் விடுவாங்கன்னு நான் வெயிட் பண்றேன்.
ரைட், நன்றி ப்ரோ.
அதை போய் பார்ப்பேன். நன்றி.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.
தன்னானே தன்னானே Ruby.